யமன்ல இருந்து தாக்குதல் ஒன்று இஸ்ரேலை நோக்கி நடந்திருக்கு. இதுவரை காலமும் நம்ம பார்த்த தாக்குதல்களை விட இன்னைக்கு நடந்திருக்கிற இந்த தாக்குதல் அப்படிங்கிறது வந்து இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் சிஸ்டத்தை கொலாப்ஸ் ஆக வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு வார்ஹெட், அதாவது ஒரு மிசைல் வந்து கிட்டத்தட்ட பல மிசைல்களாக பிரிஞ்சு ஹமாஸ் கையால் இன்னைக்கு செத்து கொண்டிருக்காங்க, அப்படி அடிச்சு கொண்டிருக்காங்க ஹமாஸ். டெல் அவிவினுடைய பிரதான வீதிகள் எல்லாமே நிறைய போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் இன்னைக்கு ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜி லாரோ முக்கியமான கருத்து ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, வெனிசுவேலா அப்படிங்கிறது லத்தீன் அமெரிக்காவில் இருக்கிற இன்னொரு வியட்நாம் அப்படின்னு சொல்றது வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவை பிடிச்சி செருப்பால சொத்தையில் அரைஞ்சாப்பலான் அமெரிக்காவுக்கு இருந்தீங்க எப்படி என்றால், இன்னொரு முறை இஸ்ரேல் எங்களை தாக்குமாக இருந்தால் ஈரானினுடைய பதிலடி அப்படிங்கிறது வந்து இறுதி யுத்தமாக இருக்கும். இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். ஒரு நாளில் நடக்கிற விஷயங்களை நம்மளுடைய சேனலை தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் ஊடாக செய்திகளை நீங்களும் தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய காணொலிகளை போகலாம். சிறைச்சாலை என்றால் கூட 3 வேளைக்கு டைமுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. பட் காசாவில் அந்த அளவுக்கு சாப்பாடு கூட இல்லாமல் இன்னைக்கு அந்த மக்கள் போராடி கொண்டு வராங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பிரச்சனை இல்லை, துன்பம் வந்தாலும் பிரச்சனை இல்லை, துயரம் வந்தாலும் பிரச்சனை இல்லை, எங்களினுடைய பாலஸ்தீன மண்ணிற்காகவும் மஸ்ஜித் அல் அக்ஸாவிற்காகவும் எங்களினுடைய போராட்டத்தை எப்பொழுதுமே நாங்கள் கைவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஹமாஸ் மட்டுமில்லை, உம்மாட வகுத்துக்குள்ளே இருக்கிற குழந்தையில இருந்து 90 வயசு பாட்டி வரைக்கும் 2.2 மில்லியன் மக்கள் எங்களினுடைய மண் தான் எங்களுக்கு முக்கியமானது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் காட்டி கொடுக்காம மன வலிமை, அந்த மன உறுதி, அந்த தைரியம் இந்த உலகத்துல வேற எந்த ஒரு பிரதேசங்களையும் எந்த மக்களிடத்திலையும் வரலாறுகளை நாம பார்த்திருக்கோம். இப்படி ஒரு மன உறுதியும் இப்படி ஒரு தைரியத்தை நாம பார்த்ததில்லை. ஆக அங்க நடக்கிறது ஒரு யுத்தம் அப்படிங்கிறத விட காசாவில் ஒரு அற்புதம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்னைக்கு பல நாடுகள் வந்து விமானம் மூலமாக காசாவுக்குள்ள பரிஷூட் மூலமாக உணவுப் பொருட்களை இறக்கி கொண்டிருக்காங்க. பட் இது வந்து கம்ப்ளீட்டா வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாயிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வீடியோ நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு விளங்கும். விமானத்துல இருந்து இறக்கப்படக்குள்ள ஒரு பரிசூட் வந்து எவ்வளவு வேகமா வந்து விழுகுது. விழும் பொழுது ஒரு பில்டிங்கையே உடைச்சிக்கு அந்த பரிசூட்குள்ள விழுது. ஸோ இதுல வந்து ஆட்கள் இப்போ வந்து சாப்பாடு வருது அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல இப்ப எல்லாருமே நாம சேர்ந்து ஓடுவோம். என்று அவ்வளவு பசி பட்டினி, நமக்கு சாப்பாடு இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லை, நம்மளுடைய பிள்ளை பசியால வாடிக்கொண்டிருக்கு. ஸோ அவங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னா பரிசூட்டுக்கு நேரம் நம்ம ஓடி போய் நிற்கக்கூட அந்த பரிசூட் விழுந்து இன்னைக்கு எவ்வளவு பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற வீடியோ இன்னைக்கு RT news இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கான்யூனிஸின் அஸ்தா பிரதேசத்துல வந்து இன்னைக்கு இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தினத்துல ஒரு இடத்துல இருந்த தற்காலிகமாக நிர்மாணிக்கப்பட்ட கூடாரங்கள் மேலே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினத்துல கூடாரம் மொத்தமாக அழிஞ்சிருக்கு. அதுல வந்து ஒரு குடும்பத்துல மட்டுமே 17 பேராக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, வபாத்தாயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் இதை வெளியிட்டு இருக்காங்க. உயிர்கள் கொல்லப்படுறது அப்படிங்கிறது வந்து சாதாரணமான விஷயம் ஒன்னாவே இன்னைக்கு காசாவுல மாறிட்ட இவ்வாறான விடயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தாலும் இஸ்ரேலையும் நிறைய போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. டெல் அவிவினுடைய பிரதான வீதிகள் எல்லாமே நிறைய போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் இன்னைக்கு தீப்பந்தம் ஏந்தி நிறைய போராட்டங்கள் டெல் அவிவ்ல நடந்து கொண்டிருந்த நேரங்களை வந்து அந்த இடத்துல இஸ்ரேலினுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சரான பென் வீர் வந்திருக்கார். வந்த உடனே அவர் கையங்காலையும் பிடிச்சி அந்த இடத்துல அடிச்சிருக்காங்க. இது இன்னைக்கு முக்கியமாக பேசப்படுற ஒரு விஷயங்கள் உண்டு. என்னடா காசாவுக்குள்ள இப்ப நிம்மதி இல்லை, யுத்தம் ஒன்னால இப்ப எங்களுக்கு நிம்மதி இல்லாம இருக்கு. என்னடா ஒரு பக்கமா ஈரான் அடிச்சு கொண்டிருக்கான், மற்ற பக்கமா யமன் அடிச்சு கொண்டிருக்கான், எங்கால என்ன நடக்குமென்னு தெரியாது. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து கடும் பயமா இருக்கு. உனக்கு பிரச்சனை இல்லை, உனக்கு பங்கர் இருக்கும், நீ ஓடி போய் ஒளிச்சிருவாய், மிசைல் ஜாமன் தான். ஆனா அடிபடுறாரு பொதுமக்கள், எங்களுடைய ராணுவ வீரர்கள் ஹமாஸ் கையால் இன்னைக்கு செத்து கொண்டிருக்கானல், அப்படி அடிச்சு கொண்டிருக்கானல் ஹமாஸ், உனக்கு அது விளங்குதில்லை, நீ அப்படி செய்யாதே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவர் ரோட்ல போகும்போது அவரை பிடிச்சி இன்னைக்கு இவ்வாறான கேள்விகளை கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அமெரிக்காவினுடைய பிரதிநிதியான மார்ஜோரி டெய்லர் இன்னைக்கு முக்கியமான கருத்து ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா வந்து வருடம் தோறும் இஸ்ரேலுக்கு வந்து 3.8 பில்லியன் அமெரிக்க டாலரை வந்து நன்கொடையாக கொடுக்குது, சும்மா கொடுத்து கொண்டிருக்கு. இதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, காசாவுல இனப்படுகொலை செய்யறதுக்கு, அங்க இருக்கிற பொதுமக்களை கொலை செய்யறதுக்கு, அங்க இருக்கிற குழந்தைகளை கொலை செய்யறதுக்கு ஒவ்வொரு அமெரிக்க பிரதிநிதியும் தங்களுடைய பணத்தை செலவழிச்சு கொண்டிருக்காங்க. இது அமெரிக்க மக்களுக்கு தெரிஞ்சும் இதை யாருமே கேள்வி கேட்கல. ஆக நான் இதுக்கு வந்து உடன்பட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மார்ஜோரி டெய்லர் அவங்க இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறது வந்து அமெரிக்க மக்களுக்குள்ள அந்த தெளிவுகளை நாம ஏற்படுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில இவங்க இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறது முக்கியமான விடயங்கள் உண்டா இருக்கு. தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜி லாரோ முக்கியமான கருத்து ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, ஐரோப்பாவினுடைய சில நாடுகள் பாலஸ்தீனத்தை வரும் செப்டம்பர்ல ஐநாவுல அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் முழு ஐரோப்பாவும் இன்னும் அங்கீகரிக்கல. ஐரோப்பா அங்கீகரிக்காம விட்டுச்சு அப்படின்னு சொன்னாலும் ஐரோப்பா அங்கீகரிக்கிற நேரத்துல மிச்சம் இருக்கிற பாலஸ்தீனிய பிரதேசங்கள் மொத்தமாக அழிஞ்சிருமாக. ஐரோப்பா வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கணும் அப்படிங்கிறத ரஷ்யாவினுடைய வெளியுறவு அமைச்சரான சர்ஜி லாரோ நேரடியாக சொல்லியிருக்கிறது வந்து உலக அரசியல பார்த்தோம்னா ரஷ்யாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையில ஒரு கனெக்ஷன் ஒன்றை ஏற்படுத்துறதுக்காகவும் இந்த விடயங்கள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கு. அமெரிக்காவுக்கு எதிராகவும் இந்த செயல்கள் நடந்து கொண்டிருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, உக்ரைன் பிரச்சனையிலையுமே வந்து இப்ப அமெரிக்காவுக்கு எதிராக நிற்கிற நாடுகள் தான் பாலஸ்தீனத்தை அங்கீகரிச்சிருக்கிற நாடுகள் அப்படிங்கிறதும் இதுல நம்ம கருத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றாக இன்னைக்கு இருக்கு. அந்த அடிப்படையில முழு ஐரோப்பாவும் பாலஸ்தீனத்தை சப்போர்ட் பண்ணணும், அமெரிக்காவுக்கு எதிர்ப்பா நாம நிக்கணும். அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து தான் இந்த உலகத்தினுடைய அமைதியை இன்னைக்கு மொத்தமாக சீர்குலைச்சு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியும் சொல்லாமலும் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறது கருத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயங்களோட இருக்கு. பாலஸ்தீனத்திற்காக தொடர்ச்சியாக ரஷ்யா தங்களுடைய குரல்களை எழுப்பிக் கொண்டே வராங்க அப்படிங்கிறதும் இதுல குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றா இருக்கு. தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா யமன்ல இருந்து தாக்குதல் உண்டு இஸ்ரேலை நோக்கி நடந்திருக்கு. இதுவரை காலமும் நம்ம பார்த்த தாக்குதல்களை விட இன்னைக்கு நடந்திருக்கிற இந்த தாக்குதல் அப்படிங்கிறது வந்து இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் சிஸ்டத்தை கொலாப்ஸ் ஆக வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீடியோ நீங்க பார்க்கலாம். யமன்ல இருந்து இஸ்ரேலை நோக்கி வந்த மிசைலினுடைய காட்சிகள். இந்த மிசைல் வந்து யமன்ல இருந்து வந்து இஸ்ரேலுக்குள்ள வந்து இஸ்ரேலினுடைய இடங்களை டார்கெட் பண்ணி தாக்குறதுக்கு முன்னாடியே ஒரு வார்ஹெட், அதாவது ஒரு மிசைல் வந்து கிட்டத்தட்ட பல மிசைல்களாக பிரிஞ்சு தாக்குதல் நடத்துற காட்சிகளை நீங்க பார்க்கலாம். அந்த இடத்துல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட வீடியோக்களும் நம்ம இந்த இடத்துல சப்மிட் பண்ணிருக்கோமாக. யெமனினுடைய தாக்குதல் அப்படிங்கிற வந்து இஸ்ரேலுக்கு ஒரு அடியாக விழுந்திருக்கு. பல நாட்களுக்கு பிறகு நேரடியாக இஸ்ரேலை யெமனினுடைய தாக்குதல் அடைஞ்சிருக்கு. தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அமெரிக்காவுக்கும் வெனிசுவேலாவுக்கும் இடையில பிரச்சனை தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. அதாவது வெனிசுவேலாவுல கடைசியா ஒரு எலெக்ஷன் ஒன்று நடந்திருந்துச்சு. அதுல வந்து அமெரிக்கா போட்ட வேட்பாளர் ஜெயிக்கல, அவர் தோல்வி அடைஞ்சிட்டார். பொதுவாக நின்று பொதுமக்களினுடைய பலத்த ஆதரவு பெற்ற ஒரு வேட்பாளர் ஒருவர் வெனிசுவேலாவினுடைய ஜனாதிபதி ஆயிருக்கார். அவர் இப்ப செய்யற செயற்திட்டங்கள் எல்லாமே வந்து அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கு, ரஷ்யாவுக்கு ஆதரவா இருக்கு, ஈரானுக்கு ஆதரவா இருக்கு. ஆக இந்த ஆட்சி எப்படி நாம் இல்லாம ஆக்கணும் அப்படிங்கிறதுல அமெரிக்கா கணக்க ட்ரை பண்ணி கொண்டு வராங்க, நிறைய விடயங்களை செஞ்சு கொண்டு வராங்க. இருந்த போதிலையும் அந்த ஆட்சியை அவருடைய மதுரோ அப்படிங்கிறவருடைய ஆட்சி இப்ப வெனிசுலாவில் நடந்து கொண்டிருக்கு. அவருடைய ஆட்சியை இப்ப நம்ம கவிழ்க்கணும் அப்படின்னு சொன்னா உடனடியாக நம்ம இருக்கிற போர்க்கப்பல் நிறைய இப்ப நம்ம இருக்கிற பெஸ்டான போர்க்கப்பல் எல்லாத்தையுமே வந்து வெனிசுலாவை சுத்தி வளைச்சு நாம் அனுப்பலாம் அப்படின்ற அடிப்படையில இந்த இடங்கள்ல நான் குறிப்பிடப்பட்டிருக்கிற இந்த கப்பல்கள் எல்லாத்தையுமே இப்ப அமெரிக்கா இணைஞ்சிக்காங்க அப்படின்னு சொன்னா வெனிசுலாவினுடைய கடல் பிரதேசங்களுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ரஷ்யா வந்து ஈரானினுடைய மிசைல்களையும் ட்ரோன்களையும் அதிகமாக பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெனிசுலாவும் வந்து ஈரானினுடைய நிறைய ட்ரோன்ஸ்களை இப்ப பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம ஈரானினுடைய நிறைய மிசைல்களை வெனிசுவேலா இப்ப பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. அமெரிக்கா வந்து அவர்களுடைய நாட்டை சுத்தி வளைக்கிறது தெரிஞ்ச உடனே வெனிசுவேலா நாட்டினுடைய போர் வீரர்கள் படைகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து பெரிய அளவுல, அதாவது கூச்சல் போட்டிங்க, வெற்றி முழக்கம் அப்படின்னு சொல்லலாம். படைகள் எல்லாருமே சேர்ந்து சொல்றாங்க என்ன அப்படின்னு சொன்னா, வெனிசுவேலா அப்படிங்கிறது லத்தீன் அமெரிக்காவுல இருக்கிற இன்னொரு வியட்நாம் அப்படின்னு சொல்றது வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவை பிடிச்சி செருப்பால சொத்தையில அரைஞ்சாப்பலான் அமெரிக்காவுக்கு இருந்திருக்கும் எப்படி என்றால், ஏற்கனவே வந்து வியட்நாம்ல பாரிய அளவுல தோல்வி அடைஞ்சு போட்டு துண்டகானம் துணிய காணம் போட்டு ஓடி வந்த ஒரு குரூப் தான் இந்த அமெரிக்கா அப்படிங்கிறது வந்து வரலாறுகளை படிச்சவங்களுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அடிப்படையில் இவங்க சொல்லிக்காங்க அப்படின்னு சொன்னா, நீ என்ன படம் காட்டுறா படம் காட்டிக்கோ, பிரச்சனையே கிடையாது. ஆனா எங்களை நாட்டுக்குள்ள நீ வந்தேன்னு சொன்னா நாங்க உங்களுக்கு அடிப்போம் அப்படின்னு அழகா கிளியரா இன்னைக்கு வெனிசுவேலா சொல்லியிருக்கிறது. மேற்குல லத்தீன் அமெரிக்காவில் இருக்கிற நாடுகள் சிலதுகள் வந்து ரஷ்யாவுக்கு ஆதரவான கம்யூனிஸ்ட் நாடுகளாக இருக்கு. அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கியூபா, வெனிசுவேலா ஆகிய இந்த நாடுகள் வந்து ரஷ்யாவையும் ஈரானையும் தொடர்பு கொண்டு இந்த ரெண்டு நாடுகளூடாக அமெரிக்காவை நாம செய்யலாம் அப்படிங்கிற பிளானிங்ல வந்து உலக அரசியல நிறைய திட்டங்கள் இப்ப வகுக்கப்பட்டு கொண்டிருக்கே. அது அந்த நேரங்கள் வரும் பொழுதுதான், ஒரு யுத்தம் ஒன்று திடீர்னு மாதிரி வெடிக்கும் பொழுதுதான் நமக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது இருந்த போதிலும் இன்னைக்கு நடந்திருக்கிற விடயங்களாக இந்த விடயங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஈரானினுடைய பாதுகாப்பு துறை அதிகாரி வந்து டிவி சேனலுக்கு அறிக்கை ஒன்று கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, கடந்த 12 நாள் யுத்தம் வந்து இஸ்ரேல் ஈரான் ஆகிய நாடுகளுக்கு இடையில நடந்திருந்துச்சு. அந்த யுத்தத்துல வந்து நாங்க பயன்படுத்தின ஏவுகணைகள் எல்லாமே வந்து நேரத்தோட செஞ்சது பழைய ஏவுகணைகள். பல ஆண்டுகளுக்கு முன்னர் ஆரம்ப காலகட்டங்களில் நாங்க செஞ்ச ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் பயன்படுத்தி தான் அந்த அடி அடிச்சோம். அந்த அடியே அந்த அளவுக்கு விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னா, இனி ஒரு யுத்தம் வெறுமாக இருந்தால் எங்கள்கிட்ட இருக்கிற ஃபுல் ஃபோர்ஸ்ல நாங்க இறங்கி அடிப்போம் அப்படின்னு சொல்லி யுத்தம் நடக்கலாம், யுத்தம் நடக்காம இருக்கலாம். ஏவுகணைகள் உற்பத்தி அப்படிங்கிற வந்து ஈரான்ல தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கு. ஏவுகணை அப்படிங்கிறது ஈரான்ல பஞ்சமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம யுத்தத்தை வந்து ஒரு விளையாட்டு அணியை போல் ஒரு வலுவான ஒரு அணியுடன் நாங்கள் போரிடுவதாக ஒரு வலுவான ஒரு அணியுடன் விளையாடி எங்கள்ட்ட இருக்கிற ஆயுதங்களை டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு தான் இந்த யுத்தத்தை நாங்கள் செஞ்சோம். அதுல நாங்கள் நிறைய அனுபவங்களை பெற்றிருக்கோம், அதுல நிறைய உளவு தகவல்களை நாங்கள் பெற்றிருக்கோம். இன்னொரு முறை இஸ்ரேல் எங்களை தாக்குமாக இருந்தால் ஈரானினுடைய பதிலடி அப்படிங்கிறது வந்து இறுதி யுத்தமாக இருக்கும், அதுதான் இஸ்ரேலினுடைய கடைசி யுத்தமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஈரானினுடைய தளபதி சொல்லியிருக்கார். அப்படின்னு சொன்னா யுத்தகலம் மீண்டும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. எது எவ்வாறாக இருந்தாலும் சிரியா அப்படிங்கிற வந்து இப்ப நம்ம மேற்குறிப்பிட்ட எல்லா தகவல்களோடையும் கனெக்ட் பண்ற ஒரு விடயங்கள் உண்டாக சிரியா இப்ப இருந்து கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இப்ப வந்து சிரியாவில் ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கிற அகமட் அல் ஷராவினுடைய ஆட்சி வந்து சிரியாவினுடைய கவர்னரேட் எலெக்ஷன் நடத்துறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது மக்களவை தேர்தல் நடத்துறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில சிரியாவில் வந்து 14 மாகாணங்கள் இருக்கு. 14 மாகாணங்கள்ல 11 மாகாணங்களை மட்டும் தான் இப்ப எலெக்ஷன் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்தல் நடக்காத 3 மாகாணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுவைதா, அசகா, ரக்கா அப்படிங்கிற மாகாணங்கள். சுவைதாவில் வந்து நம்ம நேற்று நேரத்தோடைய நம்மள வீடியோக்களை நம்ம சொல்லியிருந்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, டமஸ்கஸை நோக்கி இஸ்ரேலிய படைகள் முன்னேறி கொண்டு வரக்கொள்ள சுவைதா பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் தான் இஸ்ரேலிய படைகளை எதிர்த்து நின்று இது உங்களுடைய பிரதேசம் கிடையாது, உங்களோட நாட்டுக்குள்ள நீங்க ஓடுங்கடா அப்படின்னு சொல்லி விரட்டி அனுப்பின ஆட்கள் தான் வந்து இந்த சுவைதா பிரதேச மக்கள். அந்த சுவைதா பிரதேசத்துக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தணும் இஸ்ரேல் ஏவி விட்டவங்க தான் இந்த ட்ரூஸ் அப்படிங்கிறவங்க. இந்த ட்ரூஸுக்கும் அங்கே இருக்கிற மக்களுக்கும் ஏற்பட்ட பிரச்சனையில தான் யுனைடெட் நேஷனினுடைய அறிக்கையின் அடிப்படையில் 1000 பேருக்கு மேல் அந்த இடத்துல கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதிலே வந்து 539 ட்ரூஸ் கொல்லப்பட்டிருக்காங்க. அதுல வந்து 33 கிராமங்கள் மொத்தமாக தீக்கிரையாக்கப்பட்டு. ஏனைய 2 மாகாணங்களும் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹசகா, ரக்கா அப்படிங்கிற மாகாணம். இந்த 2 மாகாணம் வந்து SDF கண்ட்ரோல்ல இருக்கு. இந்த SDF வந்து அமெரிக்காவை பின்புலமாக கொண்ட இந்த SDF வந்து சிரியாவினுடைய இந்த 2 மாகாணங்களையும் கைப்பற்றி வச்சிருக்காங்க. ஆக இந்த 3 மாகாணங்களையும் செக்யூரிட்டி பிரச்சனை இருக்கிறதன் காரணத்தால, பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்கிறதன் காரணத்தால இந்த தேர்தலை நாம அந்த இடங்களை நடத்த முடியாது. ஆனா வரும் காலங்களில் அமைப்புகளுக்கு இடையிலே நம்ம சுமூகமான பேச்சுவார்த்தையை ஏற்படுத்தி சிரியா எல்லாத்தையுமே வந்து ஒன்று சேர்த்து அந்த இடங்களையும் நம்ம வந்து தேர்தலை நடத்தலாம் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு இருக்கிற முன்னாள் ISIS தலைவரும் இன்னைக்கு இருக்கிற சிரியாவினுடைய ஜனாதிபதியுமான அகமட் அல் ஷரா கூறியிருக்கார் அப்படிங்கிறதும் கருத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றாக. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா முக்கியமான தகவல் ஒன்று இன்னைக்கு சேனல் 13 வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா இதுவரைக்குமே வந்து 7க்கு மேற்பட்ட போர் நிறுத்த உடன்படிக்கைகளை இஸ்ரேல் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னடா இப்ப இஸ்ரேல ஆர்ப்பாட்டம் நடக்கிறதுக்குரிய காரணம் என்ன? பணைய கைதிகள் மீட்கப்படணும், யுத்தம் நிறுத்தப்படணும், அப்படித்தானே ஆர்ப்பாட்டம் நடக்குது. ஸோ அவங்களுக்கு இன்னும் அதாவது எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி சேனல் 13 இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா நெத்தன்யாகுவினுடைய கவர்மெண்ட் வந்து 7 முறைகள் ஹமாஸில போர் நிறுத்த ஒப்பந்தங்களுக்கு ஒப்புக்கொண்ட போதிலையும் நெத்தன்யாகுவினுடைய கவர்மெண்ட் ஒப்புக்கொள்ளலை. நெத்தன்யாகு ஒப்புக்கொள்ள நினைச்சாலும் அவரு கூட இருக்கிற தேசிய பாதுகாப்பு அமைச்சரான பென் விரும், நிதிய அமைச்சரான ஸ்மோட்ரிச்சும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நெத்தன்யாவுக்கு வந்து பிரஷர் கொடுத்ததன் காரணத்தால இந்த யுத்த நிறுத்தங்களை அவங்க ஏற்றுக்கொள்ளல. அதனால தான் காசாவில் இவ்வளவு பட்டினி சாவுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. அதனால தான் காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் ஆயிரக்கணக்கான ராணுவங்கள் இன்னைக்கு உயிரிழந்து கொண்டிருக்கு. அதனால தான் யமன் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு அடிச்சு கொண்டிருக்கு. அதனால தான் காசாவுக்கு நிம்மதி இல்லை, அதனால தான் இஸ்ரேலுக்கு நிம்மதி இல்லாத இந்த ரெண்டு பிரதேசங்களுமே வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கிறதால மொத்த உலகத்தினுடைய நிம்மதியை இன்றைக்கு கெடுத்ததுக்கு காரணம் நெத்தன்யாகு, ஸ்மோட்ரிச், பென்வீர் ஆகிய இந்த மூணு பேர் தான் முக்கியமான காரணம் அப்படிங்கிறத நாம சொல்லலை, வெஸ்டர்ன் மீடியா சொல்லலை, அல் ஜசீரா சொல்லலை, இந்தியன் மீடியா சொல்லலை, சொல்லியிருக்கிறது வந்து இஸ்ரேலினுடைய சேனல் 13 சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது முக்கியமான விடயங்களுடையாக இன்னைக்கு வந்து இருக்கிற தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு வழங்கிக்க. தொடர்ச்சியாக இது போன்ற தகவல்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வெறும் வரணும் அப்படின்னு சொன்னா இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இது வரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.